வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கான அறிவோம் ஆன்மீகம் ஆஞ்சநேயருக்கு வடைமாலை சாற்றுவதன் காரணம் தெரிஞ்சுக்கலாம் வாங்க. பகவான் ஸ்ரீராமரின் தீவிர பக்தர் ஆஞ்சநேயர் என்பது நம் அனைவருக்கும் தெரியும். இந்த பெயருக்கு பளிங்கு போல களங்கம் இல்லாத மனம் கொண்டவன் என்பது பொருளாகும். மார்கழி மாத அமாவாசை தினத்தில் மூலம் நட்சத்திரத்தில் ஆஞ்சநேயர் அவதரித்ததாக கூறப்படுகிறது. இப்படியான ஆஞ்சநேயருக்கு வடைமாலை சாற்றும் வழிபாடானது காலம் காலமாக நடைபெற்று வருகிறது. இதற்கு புராண கதை என்னன்னு தெரியுமா? வாயு பகவானுக்கும் அஞ்சனா தேவிக்கும் பிறந்தவர் ஆஞ்சநேயர். அஞ்சனா தேவி எப்போதும் ஆஞ்சநேயருக்கு வானில் இருக்கும் நிலவை காட்டி சோறூட்டுவது வழக்கம். தோட்டத்தில் ஆஞ்சநேயர் விளையாடி கொண்டிருந்த போது பசியெடுத்தது. வானில் தெரிந்த சூரியனை பழம் என நினைத்து அதை உண்பதற்காக விரைந்து வானை நோக்கி சென்றார். அதே சமயத்தில் ராகுவும் கிரகணத்தை உண்டு பண்ண சூரியனை பிடிக்க விரைந்து சென்று கொண்டிருந்தார். அனுமன் வேகத்திற்கு ராகுவால் ஈடு கொடுக்க முடியவில்லை. இதை கண்டு மகிழ்ந்த ராகு பகவான், நான் சூரியனை பிடிக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டதால் உன் வேகத்தை குறைத்துக்கொள், அதற்கு பதிலாக நான் உனக்கு ஒரு வரம் தருகிறேன் என்று கூறி எனக்கு உகந்த தானியமான கருப்பு உளுந்தினால் வடை செய்து மாலையாக்கி உனக்கு சாற்றி வழிபட்டால் என்னால் ஏற்படும் தோஷங்கள் அனைத்தும் நீங்கிவிடும் என வரம் கொடுத்தார். இதன் காரணமாகத்தான் உளுந்தினால் வடை செய்து மிளகு சேர்த்து அனுமனுக்கு சாற்றப்படுகிறது. பொதுவாக இருபத்தி ஏழு, ஐம்பத்தி நான்கு, நூற்றி எட்டு, ஆயிரத்தி எட்டு என்ற எண்ணிக்கையில்தான் வடைகள் கோர்க்கப்பட்டு ஆஞ்சநேயருக்கு சாற்றப்படுகிறது.